மேம், இப்போது தமிழ்நாட்டில் ரொம்பவே பரபரப்பாக பேசக்கூடியது முதல் முறையாக ஒரு காக்கி சட்டை போட்ட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு உயர் அதிகாரி, அதுவும் நீதிமன்றத்தோட வளாகத்திலே வச்சு ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய ஜெயராமன் அவரை வந்து அரெஸ்ட் பண்ண அந்த ஒரு வழக்கு தான் இது. ஒரு காதல் ஒரு இதில் தான் வந்து ஆரம்பிச்சது. அவங்க வீட்டில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதில் வந்து ஆரம்பித்த ஒரு இது, ஒரு சின்ன பையனை கடத்தல் மூலமாக வந்து போயிட்டு புதிய பாரதம் கட்சியோட அந்த தலைவர் வந்து இன்வால்வ் ஆகி, ஏடிஜிபியே வந்து இன்வால்வ் ஆகி, இன்னைக்கு சீருடையில் இருக்கிறப்பவே, ஆன் டியூட்டியில் இருக்கிறப்பவே முதல் முறையாக தமிழகத்தில் ஒரு உயர் அதிகாரியை அரெஸ்ட் பண்ண ஒரு கேஸ் வரைக்கும் வந்து போயிருச்சு. இதோட பின்ட்ராப்பெல்லாம் வந்து என்ன மேம்? அதாவது காவல்துறைக்கே இது ஒரு இழுக்கான ஒரு செயல் மாதிரி வந்து நடந்திருக்கு.
ஃபஸ்ட்டு நான் before I start this interview, நான் வந்து I should salute the judge Justice Velmurugan sir.
ம்.
அவர் இந்த வாச்சாத்தி கேஸ்லேயும் நல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, இதுவும் ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ஆமாம் மேம். ம். ம்.
இன்னும் இந்த மாதிரி நீதிபதிகள் நிறைய பேருக்கு அவரை பிடிக்காது. எனக்கு தெரியும், நான் என்ன அவர் எப்படி இருப்பார் கூட எனக்கு தெரியாது. வெள்ளையாக இருப்பாரா, கருப்பாக இருப்பார், நெட்டையாக இருப்பார், குட்டியாக இருப்பார், எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனால் வந்துட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா 100 வக்கீலில் வந்து 99 வக்கீல் வந்துட்டு அவரை தப்பு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்ட்டு.
ம். ம்.
யாருக்குமே ஸ்ட்ரிக்டான நபர்கள் பிடிக்காது.
பிடிக்காது.
ஆனால் நம்மெல்லாம் வரவேற்கணும். ஏன்னா இந்த மாதிரி இன்னும் நீதிபதிகள் நிறைய பேர் வரணும்.
ம்.
ஓகே, பட் நான் பார்த்த மட்டும் நிறைய வக்கீலுங்க அவர் வந்து அவதூறாக பேசுவாங்க.
ம்.
Okay, but I really salute this judge. ஏன்னா அவர் நிஜமாகவே ஒரு நல்ல கேள்வியும் கேட்டிருக்கார்.
ம்.
அந்த புதிய பாரதத்தோட இருந்தால நீ எம்எல்ஏ ஆனால் நீ எல்லாம் எதுவும் செய்வியா, அதே மாதிரி நீ எம்எல்ஏ ஆனால் மக்களுக்காக உன்னை எவ்வளோ பேர் தேர்ந்தெடுத்தாங்கன்னு கேட்டிருக்கா.
ம். பையன்.
அது 70,000 ஏதோ சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ அந்த 70,000 மக்கள் தவிர்த்துட்டு இருக்கிறா, நீ எல்லாத்துக்கும் வந்து அவங்களோட கஷ்டங்களை சொல்லும் போது நீ அதை வந்து தீர்த்தி வைக்கணும். நீங்கள் என்ன கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ம்.
நீ because மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கிறதால தான் நான் உன்னை விட்டு வைக்கிறேன்னு கூட அவர் சொல்கிறார்.
சொல்லியிருக்காரு.
இல்லாட்டி நான் வந்து உன்னையும் உள்ளார தூக்கி போடுவேன். ஏன்னா உனக்கு என்ன இது, நீ போலீஸ் உன்னை கூப்பிட்டாங்கன்னா நீ வந்து என்கொயரிக்கு வர வேண்டியது தானேன்னு சொல்லி நல்லா கேட்டிருக்கார்.
ஆமா.